பாருங்க, பிரியாணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ உடச்சி விட்டுக்கலாம்.
வயிறாக சாப்பாடு கொடுத்தாங்க. மனுஷன் யாரும் நல்லா இருக்கணும், சத்தவங்களுக்கு மனுஷன் ஆறணும், எந்த குறை இல்லாமல் பூ பூவில இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தது லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளை பகவானு நல்ல ஒரு கை காலெல்லாம் வலிக்கப்படாது, தலைவலியில் வலி ஒன்றும் வரப்படாது, உள்ளவங்க குட்டி நல்லா ஆனந்தமாக இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், கேசரி, வாழைக்காய் வறுவல், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த THIYAGARAJ அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவங்களுடைய நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு THIYAGARAJ அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் மகள் லட்சுமி, பேரன் பிரஸ்வல், பேத்தி அபூர்வா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் THIYAGARAJ அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற லட்சுமி அக்கா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாரும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். திரு THIYAGARAJ அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
தியாகராசி ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற லட்சுமி தங்கச்சி எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும். தியாகராசு தம்பி ஆத்மா சாந்தி அடையணும்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிடுவோம்.
பிரியாணிக்கு கேரட் பீன்ஸ், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெட்டுங்க சிக்கனு. நான் அந்த அடுப்பை பற்ற வைக்கிறேன். வெட்டி அலசிங்க டக்கு டக்குன்னு.
பிரியாணிக்கு கேரட்டு, பீன்ஸ், வெங்காயம், தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். மாமி சீக்கிரம் வெட்டுங்க. நல்லா வெட்டுவங்க உள்ள காயெல்லாம்.
அங்கே காய்கறியெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. இங்கே உலை போட்டாச்சு, தண்ணி நல்லா கொதிக்கட்டும். காய்கறியெல்லாம் வெட்டி அலசிட்டு வந்துடலாம்.
பிரியாணிக்கு உள்ள காயெல்லாம் எல்லாம் வெட்டி கழுவி அடுக்கி வச்சாச்சு.
வெஜிடபிள் பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
தயிர் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
நீங்கள்
வெஜிடபிள் பிரியாணிக்கு
என்னது?
தண்ணியெல்லாம் சூடாயிட்டு தயிர் சாதத்துக்கு அரிசி போட்டுக்கலாம்.
அந்த அடுப்பில் வந்து தயிர் சாதத்துக்கு வந்து சாப்பாடு வந்துகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து பிரியாணி தாளிக்க போகிறோம். பிரியாணி தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த அடுப்பில் வந்து கேசரி செய்ய போகிறோம். நெய் நல்லா சூடாயிட்டு அதிலே வந்து ரவையை வறுத்து எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு புதினா மல்லிக்கீரை சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட தயிர், எலுமிச்சம்பழம் சாறு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என்ன இது பார்க்குறதுக்கு?
பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது, பட்டையை கலப்புது.
காய்கறியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வெந்நீர் இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்து ஊற்றுங்க.
தண்ணி சேர்த்தாச்சு, கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
பிரியாணி வந்து தம் கட்டுற பதம் வந்துடுச்சு. லாஸ்ட்டாக நெய் சேர்த்து தம் கட்டிடலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வறுவலுக்கு வந்து கடுகு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு வாழைக்காய் சேர்த்துக்கலாம்.
தண்ணி இருக்கும், தள்ளி விடு.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் வெக்காடு வந்துட்டு
கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எங்கள் அத்தான்லாம் காலன்னு பார்க்காதீங்க, அங்கெல்லாம் விவசாயத்தில்.
இன்னைக்கு சமையலெல்லாம் எங்கள் சமையல் தான் வேற. கலாக்கா பாரு, கலாக்கா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு அக்கா சமையல். எங்களுக்கு கிண்டையும் தெரியும், கிண்டல் பண்ணையும் தெரியும்.
எங்க அத்தா எல்லாம் காணோம்.
அத்தான் எல்லாம் வேற வேலைக்கு போயிட்டாங்க.
பிரியாணி நல்லா ஆறிடுச்சு. இப்போ உடச்சி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே பட்டையை கிளப்புது பாருங்க. பிரியாணி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ உடச்சி விட்டுக்கலாம். பா, ஆவி பறக்குது.
உதிரி உதிரியாக இருக்குது பிரியாணி.
காரசாரமான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்து கூட சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்து கூட கலக்க வேண்டிய பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். தயிர், இஞ்சி, மாங்காய், கொத்தமல்லி தழை, கேரட், பச்சை மிளகாய், தாளிப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கலந்து விட்டுறலாம்.
பார்த்தாலே சாப்பிட தோணும் சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடிச்ச தயிர் சாதம் ரெடியாக இருக்கு.
வெஜிடபிள் பிரியாணிக்கு தயிர் சாதத்துக்கு ஏற்ற சூப்பரான காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவலும் ரெடியாக இருக்கு.
நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்கு.
சாப்பிட்ட செரிமானத்துக்கு வாழைப்பழம் ரெடியா இருக்கு.
தண்ணி பாட்டில் பாக்கு தட்டு ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம் கார்ல ஏத்தி ஏத்தி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த THIYAGARAJ. அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க மகள் லட்சுமி அவங்க அன்னதானம் கொடுக்குறாங்க. THIYAGARAJ அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
தேவராஜா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஏ தம்பி, டேய் ஏ தம்பி, லைன் பண்ணி விடுறா தம்பி. ஒரு வாங்கி கொடு, ஒரு லைனாக சொல்லு.
கடவுளை புண்ணியத்தில் பேர பிள்ளை என் பேர பிள்ளை மாதிரி நல்லா இருக்கணும். வருஷத்தோடணும்.
தேவராஜ ஆத்மா சாந்தி அடிக்கணும்.
சாப்பாடு குடும்பம் கொடுத்தது குடும்பம் நல்லா இருக்கும்.
அப்படியே கொட்டுங்க அப்படியே.
கேசரி வேணுமா வாங்கிக்கோங்க. ஒரு 80 பேருக்கு பக்கத்துல சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ள சாதத்தை அவங்க பாத்திரத்துல கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும். புள்ளம் கூட நல்லா சுகராசியமா இருக்கணும். எல்லாம்
வயிறாக சாப்பாடு கொடுத்தாங்க. மனுஷன் யாரும் நல்லா இருக்கணும். சத்தவங்களுக்கு மனுஷன் ஆறணும். எந்த குறை இல்லாமல் பூ பூவெல்லாம் இருக்கணும். லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும். வருஷம் வருஷம் சாப்பாடு ஏழை மக்களுக்கு கொடுத்து அனுப்பிக்கிறீங்க, அது குறை சொல்லலை. எந்த பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கணும். இந்த சீக்கு புண்ணு இல்லாமல் இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தது லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளை பகவானு நல்ல ஒரு கை காலெல்லாம் வலிக்கப்படாது, தலைவலியில் வலி ஒன்றும் வரப்படாது. புள்ளவும் குட்டி நல்லா ஆனந்தமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும். சொந்தக்காரர் இந்தக்காரர் இருந்தாலும் பெருத்தார் இருந்தாலும் எது சுகமாக இருக்கணும். அதோட கூட கூட பிறந்தவங்கெல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் மச்சின மிச்சின எல்லாம் நல்லா இருக்கணும் கடவுளை.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த THIYAGARAJ அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக அவங்க மகள் லட்சுமி அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. THIYAGARAJ அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தா லட்சுமி அக்கா அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.